வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. நோட்டிகா அதிசொகுசு பயணிகள் கப்பல் இன்றைய தினம் காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. தாய்லாந்திலிருந்து அறுநூற்றி பதினான்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு பணியாளர்களுடன் குறித்த கப்பல் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் நேற்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த பின்னர் இன்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பல் நாளை பிற்பகல் இந்தியாவிற்கு புறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் தேகம் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்தை பார்வையிட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ரோம் நகரில் உள்ள சாண்டா மரியா மெஜியோர் தேவாலயத்திற்கு வருகை தரவுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அவர் தேகம் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தின் புகைப்படம் நேற்று ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டது. அவரது தேகம் ரோமில் உள்ள சாண்டா மரியா மேஜியோர் தேவாலயத்தில் பளிங்கு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சந்தையில் மசகண்ணின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி மூன்று தசம் இரண்டு எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் ஒன்று ஏழு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் ஒன்பது மூன்று ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. தெற்கு ஈரானின் பண்டார் அப்பாஸ் துறைமுக பகுதியில் ஏற்பட்ட வெடிப்பு மற்றும் தீப்பரவல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. குறித்த தீப்பரவலில் எண்ணூறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காணாமல் போயுள்ள ஆறு பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. குறித்த துறைமுகம் முக்கியமாக கொள்கலன் போக்குவரத்தை மேற்கொள்வதுடன் எண்ணெய் தாங்கிகள் உள்ளிட்ட ஏனைய ரசாயன வசதிகளை வழங்கும் துறைமுகம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் இதுவரையில் முப்பது வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் தேர்தல் விதிமுறையை மீறியதற்காக குறித்த வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இக்காலப்பகுதியில் நூற்றி முப்பத்தி ஒரு கட்சி ஆதரவாளர்களும் முப்பத்தி ஒரு வாகனங்களும் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. அத்தோடு தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான முன்னூற்றி பதிமூன்று முறைப்பாடுகளும் குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பாக எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சீதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நீர்கொழும்பு கொழும்பு வீதியின் சீதுவ நகரத்திற்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நீர்கொழும்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியின் குறுக்கே பயணித்த துவிச்சக்கர வண்டியுடன் மோதியத்தில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பலத்த காயமடைந்த துவிச்சக்கர வண்டி செலுத்துனர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சீதுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் ஐம்பது வயதுடைய நீர்கொழும்பு தலாதுவ பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் சீதுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உலக புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இங்கிலாந்தின் சவுத்தாம்ப்டன் நகரிலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க் துறைமுகத்துக்கு புறப்பட்டது. அந்த காலத்தில் உலகின் மிக பிரம்மாண்ட சொகுசு கப்பல் இதுவாகும். ஆனால் தனது முதல் பயணத்திலேயே அந்த கப்பல் அட்லாண்டிக் பனிப்பாறையில் மோதி கடலில் மூழ்கியது. இதில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். உலகையே உலுக்கிய இந்த விபத்து ஹாலிவுட் படமாகவும் வெளிவந்துள்ளது. அந்த கப்பலிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அவ்வப்போது ஏலம் விடப்படுவது வழக்கமாகும். இந்நிலையில் டைட்டானிக் கப்பலில் இருந்து ஹர்னல் ஆர்ச்சிபால்ட் கிரேசி என்பவர் எழுதிய ஒரு கடிதம் லண்டனில் ஏலத்துக்கு விடப்பட்டது. அதனை ஹென்றி ஆல்ட்ரிச் என்பவர் சுமார் மூன்றரை கோடி ரூபாய்க்கு வாங்கியுள்ளார். அதிகபட்ச சில்லறை விலைக்கு மேல் போத்தலில் அடைக்கப்பட்ட உள்ளூர் குடிநீரை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு ஒரு லட்சம் முதல் ஐந்து மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஐநூறு மில்லி லிட்டர் குடிநீர் போத்தல் எழுபது ரூபாவிற்கும், ஒரு லிட்டர் போத்தல் நூறு ரூபாவிற்கும், ஒன்றரை லிட்டர் போத்தல் நூற்றி முப்பது ரூபாவிற்கும், இரண்டு லிட்டர் போத்தல் நூற்றி அறுபது ரூபாவிற்கும், ஐந்து லிட்டர் போத்தல் முன்னூற்றி ஐம்பது ரூபாவிற்கும் விற்பனை செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விலைகளின் கீழ் வர்த்தமானி வெளியிடப்படுவதற்கு முன்பு தயாரிக்கப்பட்ட குடிநீர் போத்தல்களை அவற்றில் பட்டியலிடப்பட்டுள்ள விலை எதுவாக இருந்தாலும் மேலே குறிப்பிடப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையில் விற்பனை செய்வது கட்டாயமாகும். கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கொழும்பு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய மேற்படி பிரதேசத்தில் கொழும்பு வடக்கு குற்ற தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் பத்து கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் இருபத்தி எட்டு வயதுடைய ஹூரிகஸ் வெவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணையில் கடந்த இருபத்தி நான்காம் திகதி தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் முச்சக்கர வண்டி திருட்டு சம்பவம் தொடர்பில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் என்பது தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முகத்துவாரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் நாற்பத்தி ஏழாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இந்த போட்டியின் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோத உள்ளன. குறித்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு ஜெய்ப்பூரில் ஆரம்பமாக உள்ளது. இந்திய தலைநகர் புதுடெல்லியில் உள்ள குடிசை பகுதியில் நேற்றைய தினம் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டரை வயது மற்றும் மூன்று வயதுடைய இரண்டு குழந்தைகளே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் தீ விபத்தில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட குடிசைகள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கண்டியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த கடுகதி ரயில் முன்பாக பாய்ந்து ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கம்பகா மீரிகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மீரிகம வைத்தியசாலையின் பிரேதாரியில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களனி பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள அரசாங்க காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்திய சம்பவம் தொடர்பாக தம்மை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணையின்றி தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி முகமது லாஃபர் தாகூர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா உள்ளிட்ட தரப்பினர் தற்போது மகர நீதவான் நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாலியல உடுவர பககணுவ பகுதியில் நேற்றைய தினம் மாலை மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் வீட்டின் ஒரு பகுதி முற்றாக சேதமடைந்துள்ளது. வீட்டின் இடிபாடுகளில் சிக்கிய ஒரு குழந்தையும் ஒரு பெண்ணும் மீட்கப்பட்டு பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மண்மேடு சரிந்ததால் வீட்டிற்கும் வீட்டில் இருந்த பொருட்களுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக குறித்த மண்மேடு சரிந்து பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.